ஓகே, மாடு காரி வாங்கலாம். டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகுதான் வீரர் உள்ள வரணும். ஓகே, டைம் வச்சுக்கோங்க. இப்போ மாட்டோட உரிமையால உட்காந்துருங்க. இப்ப மத்தெல்லாம் உட்காந்துருங்க, மத்தெல்லாம் உட்காந்துருங்க. இந்த முன்னாடி இருக்கிறவங்க வாங்க, இப்ப இங்கிட்ட ஓரம் வந்துருங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினர் இளைஞரின் எழுச்சி நாயகனும் தென்னகத்தின் இளவரசன் காதர் பாட்சா முத்து ராமலிங்கம் சார்பாக
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியா
திருச்சி புறநகர் மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் சுப்புராயன்பட்டி வடமலை காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சொட்டத்தட்டி மாவீர அறிவு சார்பாக மதுரை மாவட்டம் 58 நீர் உசிலம்பட்டி முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புண வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
அண்ணே, இங்க நிக்கிறவங்க ஓயாம சொல்ல வைக்காதீங்க பிளீஸ், கோச்சுக்கிறாதீங்க. இங்கிட்ட ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக நெறிஞ்சிப்பட்டி. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக நெறிஞ்சிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சண்முகநாதன் ஜான்சி ராணி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் 15 பி மேட்டுப்பட்டி அமரன் காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் காலை வாடி வாசல் புகழ் கரண்ட் காலை துணையோடு SMP நண்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலி தயார் நிலைக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேய்க்கு 18 கைகளா,
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு,
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தாமா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலையின் ஆட்டாமா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின் கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக நெறிஞ்சிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சண்முகநாதன் ஜான்சி, கோவிலாங்குளத்தினுடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சண்முகநாதன் ஜான்சி ராணி குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம்
15 பி மேட்டுப்பட்டி அமரன் காலை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் காலை வாடிவாசல் புகழ் கரண்ட் காலை துணையோடு SMP நண்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் விழா குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை செதிடவா? காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் மாடுபிடி வீரர்கள் மாட்டின் உரிமையாளர் பார்வையாளருக்கு தானத்தில் சிறந்த தானம் கண் தானம், கண் தானத்தில் சிறந்ததான ரத்த தானம், ரத்த தானத்தில் சிறந்ததான அன்னதானம். அன்னதானம் நடந்துகிட்டு எல்லாரும் போய் கலந்துக்குங்க. அன்னதானத்தோடு சிறந்ததான நிதானம். வீரர்கள் நிதானமாக விளையாடும் விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொண்டு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அன்னதானத்திற்கு நன்கொடை விளங்கி அத்துணை அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
திருச்சி மாவட்டம் என்றாலே மலை கோட்டை உச்சி காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்க்கப்பட்டு
5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஊக்க அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பாக மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம் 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 கவனம். மாட்ட நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சொட்டத்தட்டி மாவீர அறிவு சார்பாக மதுரை மாவட்டம் 58 நீர் உசிலம்பட்டி முத்தாரம்மன் குழு வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்க. ஓகே, உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு.